Cauliflower fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. திக்னஸும் திக்னஸ் பார்த்துக்கோங்க, இந்தளவு இருந்தால் போதும். இப்போ சுடு தண்ணியில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக மூடி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் வந்து ஒன் பை த்ரீ கப், அடுத்து மைதா வந்து அதே கப்பில் ஒன் பை த்ரீ கப் போட்டிருக்கேன். இது வந்து அரமேட்டிக் பவுடர்னு சொல்லி கடையில் கிடைக்கும் உங்களுக்கு, என்ன பிராண்ட்னாலும் வாங்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஹரிமால ஃப்ரைட் ரைஸ் பவுடர் வாங்கி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பதிலாக ஒரு முட்டை சேர்த்துருக்கோம். ஒரு முட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த தண்ணியில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த காலிஃப்ளவரை இருத்திட்டு இப்போ இந்த மாவோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக ரொம்ப கொஞ்சூண்டாக தண்ணி ஊற்றினேன் நான். தண்ணி ஊற்றி இதை நல்லா பெரட்டி இதை வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பொரிக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட இதை தனியாக விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம வந்து இந்த காலிஃப்ளவரை வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேம் வச்சே வந்து பொரிய விடுங்க. இது வந்து இப்போ பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இது பொரித்த காலிஃப்ளவரை வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு இதுக்கு மசாலா என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு, அதாவது வெள்ளைப்பூடு வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு வெள்ளைப்பூடோட பீசஸ் இது. அடுத்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்துட்டு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் அதை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதையும் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விடுறோம். பட்டை வத்தல் ரெண்டுலேருந்து மூணு பட்டை வத்தலை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முந்திரி சேர்த்துருக்கேன், அதுவும் நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து chilli sauce, red chilli sauce வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நாம் வந்து அரோமேட்டிக் பவுடர் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதாவது நான் வந்து ஹரிமால ஃப்ரைட் ரைஸ் பவுடர் வாங்கி சேர்த்துருக்கேன். அதை வந்து மறுபடியும் கொஞ்சம் தூவி விடுங்க. அரோமேட்டிக் பவுடர்னு சொல்லி கடையிலே நிறையா பிராண்டு கிடைக்குது, அதையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்மளோட cauliflower fry வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி எல்லா சைடும் அந்த சாஸ் படுற மாதிரி கிளறி விடுங்க. Fry ready.